நீங்க தென்னை மரத்துக்குள்ள வந்து செம்மரம் போட்டிருக்கீங்க, தேக்கு போட்டிருக்கீங்க. இந்த தெம்மரமும் தேக்கும் இன்னும் நிறைய மரங்கள், பழக்கன்றுகள் போட்டிருக்கீங்க, உபாப்புல் போட்டிருக்கீங்க, நெல்லி போட்டிருக்கீங்க, கூஸ்பெரின்னு சொல்லுவாங்க. பட் இதெல்லாம் வேலி பழச்செடிகள் உள்ள இருக்கலாம். ஆனா மரப்பயிர்கள் வந்து வேலிந்து 3 அடி தள்ளி நீங்க மரப்பயிர்களை போட்டிருக்கணும். தென்னை மரத்துக்குள்ள வந்து மரப்பயிர் போட்டது உகந்ததல்ல. இப்ப போட்டீங்க என்ன பண்றது? அதனால கவாத்து பண்ணி விட்டுருங்க, கழிச்சு விடுங்க. எப்போதுமே தென்னைக்குள்ள வந்து தென்னையினுடைய நிழல்ல வளர்கின்ற செடிகளை தான் போடணுமே தவிர இந்த மாதிரிப்பட்ட மரப்பயிர்களை நீங்க கண்டிப்பாக போடக்கூடாது. இது ஒரு கொஞ்சம் தவறு. இனி இதுல சின்ன கண்ணு போடக்கூடாது. 1 வருடம் 2 வருடம் வளர்த்த குயிக்கர் அவதார். இப்ப இந்த தென்னை மரம் போட்டு 2 வருஷம் இருக்குமா, இதுக்கு ஈக்குவலா. ஏன்னா சின்ன புள்ளைய வச்சுன்னு சொன்னா அது வளர்றதுக்கு கஷ்டம். ஒரு பெரிய புள்ளைய தூக்கி இதுக்கு அந்த 2.5 வருஷத்துக்கு இணையான கொஞ்சம் கம்மியான மரத்தை வச்சேன்னு சொன்னா வேகமா வளர்ந்துரும்.